குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை, குருவாரம். குருவாரம்னு சொல்லுவாங்க. வியாழக்கிழமை, நேற்றே அமாவாசை. இன்னைக்கு இனிமே வளர்பிறை. இன்று இனிமே நம்ம வர்றது வந்து வளர்பிறை. வளர்பிறைக்கான ஒரு குருவாரம். இன்றைக்கி வந்து சிவபெருமான் கோவிலில் தட்சிணாமூர்த்தியாக இருக்கிற பெருமானுக்கு வந்து நீங்கள் போய் தரிசனம் பண்ணுங்கள். மஞ்சள் கொண்ட கடலை மாலை வாங்கி கொடுப்பாங்க, மஞ்சள் பூ. நீங்கள் இல்லைன்னா குரு தசை குரு இது நடக்கிறவங்க போய் தரிசனம் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வீட்லேயே விளக்கேற்றுங்க. இது வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குரு சரித்திரம் ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அந்த புக்கு பாருங்கள், தமிழர் வாழ்வு நெறி கரிவு கருவூலம் எளிய முறையில் தமிழில். இந்த புக்கு இந்த புக்கு புத்தக கண்காட்சியெலாம் இப்போல்லாம் நிறையா போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் புக்கு விலை அதிகமாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பழைய மாதிரி அந்த புக்கு பேப்பரெல்லாம் கொஞ்சம் இல்லை, ஆனாலும் கொஞ்சம் நல்லா இருக்குது. அந்த நாம் வந்து அந்த புக்குனோட இதை வந்து வாங்கி ஏதோ முக்கியமானது ஒரு வாங்கி நீங்கள் இது பண்ணலாம். அதே மாதிரி யாரை நீங்கள் குருவாக நினைக்கின்றீர்களோ இந்த வியாழக்கிழமை, நாம் ஏற்கனவே வியாழக்கிழமையில் வந்து லக்ஷ்மி குபேர பூஜை செய்வோம். வியாழக்கிழமை ஆறு மணிக்கு மேலே. வெள்ளிக்கிழமை மட்டும் சிறந்ததல்ல, ஒவ்வொரு நாளுமே சிறந்த நாள் தான். அதனால் வியாழக்கிழமை நாம் வந்து இது செய்வோம், லக்ஷ்மி குபேர பூஜை ஆறு மணிக்கு மேலே செய்வோம். அதே மாதிரி அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணுங்கள், நானும் பண்ணிக்கிட்டு தான் வரேன். அதே மாதிரி நம்ம இன்று ஒரு ஒருத்தர் வந்து ராகவேந்திரர் நினைப்பாங்க, ஒரு ஒருத்தர் வந்து குருக்கிட்ட வந்து இது வாங்கியிருப்பாங்க, தீட்சை வாங்கியிருப்பாங்க. அதனால் ஒவ்வொருவரையும் யாரை ஒரு ஒருத்தரும் சுவாமியவே எந்த சுவாமி பிடிச்சிருக்கோ அவர்களையே குருவாக நினைத்து கொண்டு இது பண்ணுறவங்க. யாரை நாம் குருவாக நினைக்கின்றோமோ அவர்களுக்கு இன்று நினைவு கூர்ந்து வந்தனம் செய்கின்ற அந்த ஒரு அழகான ஒரு நாள். இனி வளர்பிறை தான். வளர்பிறையில் இருக்கிறது வந்து எல்லாமே வளர்ந்து வரும். வளர்பிறை பூஜை நல்லாயிருக்கும். நீங்கள் இது பண்ணுங்க. பன்னெண்டு வரைக்கும் இருக்குது அமாவாசை. அதற்கு பிறகு உங்கள் ஊர்லெல்லாம் மழையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இங்கேயும் மழை தான் ஃப்ரெண்ட்ஸ், மழை பேஞ்சிட்ருக்கு, எல்லாம் மோடம் போட்டுக்கிட்டுருக்கு. நீங்களும் சொல்லுங்கள்.
நீங்கள் ஏதாவது ஒரு புக்கு வாங்கி படிங்க. புக்கில் இல்லாதது இல்லை, ஜோதிடம்லேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம வந்து குருவிற்குரிய கோவில் வந்து ஆலங்குடி. ஆலங்குடி பூஜையெல்லாம் காட்டுவாங்க. நீங்கள் அதே மாதிரி டிவி பக்தி சேனல்லாம் நிறைய காட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதை நீங்கள் பாருங்கள். உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல், என்ன பண்ணுறீங்க? ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணலாமா? என்ன பண்ணுறது ஒன்றும் இது இல்லை. எல்லோரும் சாரீ பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது எப்படின்றது தெரியல நமக்கு. நல்ல இதுவாக குவாலிட்டியாக இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா அந்த மாதிரி பண்ணணும். நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் குருவே சரணம். ஓம் குரு. எல்லாரும் மாலை போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லார் வீட்லேயும் ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டுட்டு எல்லாம் ரெண்டு மாதம் இந்த கார்த்திகையிலேருந்து மார்கழி வரைக்கும் பொங்கல் வரைக்குமே எல்லாம் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் யாராவது மாலை போட்டிருக்கீங்களா என்ன ஏதுன்னு சொல்லுங்கள். இன்றைக்கெல்லாம் அமாவாசை சமையல்லாம் நேற்று எப்படி பண்ணீங்க, என்ன பண்ணீங்கங்கிறத சொல்லுங்கள். ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், காய்கறியே இல்லை. காய்கறி எல்லாம் கொஞ்சம் வரத்து கம்மியாக இருக்குது. உங்கள் ஊரில் எப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். நமோ வெங்கடேசா. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை. கார்த்திகை மாதம் எல்லார் வீட்லேயும் தீபம் ஏற்றி வச்சு வச்சிட்ருக்காங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ஏற்றுனீங்களாங்கிறத சொல்லுங்கள். நாங்கள் கார்த்திகை தீபம் வர்ற இந்த கார்த்திகை மாதம்னாவே தீபத் திருமாதம். தீபத்தை நாம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கின்ற அந்த ஒரு மாதம்.
நமது வாழ்வில் தீபத்தை கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு மாதம், ஒளியை கொண்டு வரக்கூடிய அந்த ஒரு மாதம். தீபத்தினோட இது வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கிருஷ்ண பகவான் வந்து ஒரு அறை முழுக்க நீங்கள் வந்து நிரப்புங்க அப்படின்னு சொல்கிறாரு. துரியோதனன் வந்து போய் வைக்க போகிறலாம் ஒரு அறை முழுக்க நிரப்புறாரு. ஆனால் அர்ஜுனன் வந்து ஒரே ஒரு விளக்கை ஏற்றி வைத்து அந்த ஒரே ஒரு விளக்கு வந்து அந்த அந்த அறை முழுவதும் இதாகி இதாக இருக்குது. அந்த அதனால் நமது வாழ்வின் அதாவது தீபத்தினுடைய பெருமை, ஒரு விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றினாலே நமது வாழ்வின் ஒளி விளக்கு ஒளி ஏற்றக்கூடிய மாதம், ஒளியை கொடுக்கக்கூடிய மாதம், நமது கஷ்டங்கள் தீர்ந்து இருளை அகற்றி ஒளியை கொடுக்கின்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம். தீபத்தை ஏற்றி தீபத்தை வழிபடுகின்ற ஒரு மாதம். ஆகையினால் எல்லார் வீட்லேயும் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்கள். இருக்கிற தீபம் இல்லாத பக்கத்தில் ஒரு அகல் விளக்கு ஒரு தீபம். எல்லாருமே அகல் விளக்கெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் என்னங்கிறத சொல்லுங்கள். நீங்கள்லாம் எப்படி தீபத்தன்னைக்கு என்ன பண்ணுவீங்க, என்ன செய்வீங்க சொல்லுங்கள். இன்றைக்கு மறக்காமல் நீங்கள் லக்ஷ்மி குபேர பூஜை, குரு பகவானை வழிபாடு பண்ணுங்கள். இதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. நம்முடைய கஷ்டங்களும் கடன்களும் தீர வேண்டும் என்று இறைவனை மனமாற வேண்டிக் கொள்வோம் இந்த தீபத் திருநாள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நமோ வெங்கடேசா, நமோ வெங்கடேசா, குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.